ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது கார்ன் கட்லெட்டுங்க. கார்ன் கட்லெட் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கார்ன் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி போட்டு குக்கரில் வேக வைக்கிறேங்க. தண்ணியை ஊற்றி 2 விசில் விட்டு எடுத்துடலாம். எடுத்து வெந்ததுக்கப்புறம் இந்தமாரி உதுத்து எடுத்துக்குங்க. இந்த மக்காச்சோளம் இதெல்லாம் உதுத்து எடுத்துக்கிட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடலாங்க. நைஸாக அரைக்க வராது, கொஞ்சம் கோர்ஸாக தான் இருக்கும், கொரகரப்பாக தான் இருக்கும். அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு பாருங்கள், இந்த அளவு தான் வரும். பரவாயில்ல, இந்த அளவு தான் இருக்கணும். இதே அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்து ஒரு பேசினில் போட்டுக்கலாங்க. ஒரு பவுலில் போட்டுக்கிட்டு ஃபுல்லாக எடுத்துருங்க. நான் வந்து ஒரே ஒரு கார்ன் எடுத்து இந்த அளவுக்கு நான் செய்கிறேன். நீங்கள் நிறையா வேணும்னா சொல்லக்கூடிய அளவுல எல்லாம் பொருள்களை சேர்த்து போட்டுக்கோங்க. எனக்கு இதுக்கான அளவு தான் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இதுக்கு வந்து நல்லா ஒரு கேரட் வந்து ஃபுல்லாக துருவி போட்டிருக்கேங்க. அதோட ஒரு பெரிய வெங்காயமும் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்தும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட குழந்தைங்களுக்கு. அதுக்காக தான் ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி நறுக்கி போட்டுக்குங்க. இதெல்லாம் போட்டு நல்லா ஈவனாக கலந்து விடுங்க. ஃபஸ்ட்டு இந்த காய், வெங்காயம், பச்சை மிளகா, இது கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் நல்லா ஈவனாக கலந்து வந்ததுக்கப்புறமா ஒரு 4 ஸ்பூன் வந்துட்டு கடலை மாவுங்க. 4 ஸ்பூன் கடலை மாவை வந்து இதோட போட்டுக்குங்க. 4 ஸ்பூன் போட்டுட்டு 2 ஸ்பூன் வந்துட்டு அரிசி மாவுங்க. கடலை மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பாதிக்கு அரிசி மாவு அதையும் போட்டுக்குங்க. போட்டு அரிசி மாவையும் போட்டு நல்லா கலந்துக்கணுங்க. அதில் 4 ஸ்பூன் போட்டால் இதில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு நல்லா கலந்துக்குங்க. இதுக்கப்புறம் இதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் நம்ம மசாலா பொருட்கள் தான் சேர்க்க போகிறோங்க. ஒரு ஒரு இதாக பாருங்கள். இது வந்து ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. அதோட ஜீரக தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இது காஷ்மீரி ரெட் சில்லி அது வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி இல்லைன்னா தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது காரம் இருக்காது, அதனால் ஒரு ஸ்பூனுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டுட்டு அடுத்தது கரம் மசாலா வந்து நம்ம வீட்டில் அரைச்சது தாங்க, அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு இப்போ இந்த கட்லெட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. டேபிள் சால்ட் போட்டுக்கோங்க. நான் வந்து ரெட் சால்ட் போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா ஈவனாக கலந்து வரணும். தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. இதில் உள்ள மாய்ஸ்சரே போதும். ஏன்னா நம்ம அந்த கார்ன் அரைச்சிருக்கோம்ல, அதுவும் தண்ணி ஊற்றாம தான் அரைச்சிருக்கோம். நல்லா கலந்துட்டு 2 கையிலையும் லேசாக எண்ணெயை தடவிட்டு எடுத்து சின்ன சின்ன பாலாக உருண்டையாக உருட்டி எடுத்துருங்க. உருட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே லைனாக நீங்கள் உருட்டி வச்சுட்டு கூட அப்புறமா செய்யலாம். அப்படியே லேசாக தட்டிடுங்க. 2 உள்ளங்கை வச்சு தட்டிட்டு அப்படியே சைடில் வந்து அந்த ஷேப்பை கரெக்ட் பண்ணிக்கிங்க. இதுக்கிடையில் நான் வானலில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேங்க அடுப்பில். அப்படியே இந்தமாரி நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க.
எண்ணெய் காஞ்சதும் இந்த கட்லெட்டை வந்து அப்படியே போட்டுட்டு உடனே தீயை வந்து குறைச்சி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம் கீழே குறைச்சி வைங்க. அப்போ தான் நல்லா உள்ளாரெல்லாம் வெந்து வரும். இல்லாட்டி மேலே நல்லா கருகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் தீயை குறைச்சி வச்சுக்கிட்டு பொறுமையாக திருப்பி விடுங்க. போட்டதும் திருப்பாமல் கொஞ்சம் நேரம் விட்டு பொறுமையாக திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கலர் செவந்ததுக்கு அப்புறமா எடுத்துருங்க. சூப்பரான கார்ன் கட்லெட் ரெடிங்க. சுட சுட பரிமாறணும்னு வைங்களேன், எவ்வளோ சாப்பிட்றோன்னு நம்மளுக்கே தெரியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து நான் இதோட நிறுத்திக்கிட்டேங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னா வேணால் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணி எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் மேலே நல்லா கிறிஸ்பினஸாக இருக்குங்க. நான் இன்றைக்கி ப்ரெட் க்ரம்ஸ் இல்லைன்னு நான் அந்த மாதிரி செய்யலை, இதோடு நிறுத்திக்கிட்டேன். நீங்கள் வேணால் அந்த ரெண்டு ஸ்டெப்பையும் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆமாம், கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டு அதில் இந்த கட்லெட்டை டிப் பண்ணி எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு பெரட்டி எடுத்து போட்டு எடுக்கலாம். சரிங்களா? நான் அதை அடுத்து வேறு கட்லெட் செய்யும்போது செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம வச்சுருக்கிற மீதி இருக்கிறதையும் உருண்டைகளையும் இதே மாதிரி போட்டு தட்டி எடுத்துடலாங்க. எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாங்க. சூப்பரான இந்த கார்ன் கட்லெட்டை அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இல்லை அப்படின்னா குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து மேக்ஸிமம் இது டொமேட்டோ சாஸ் தான் கேட்குறாங்க. டொமேட்டோ சாஸில் டிப் பண்ணி சாப்பிடும்போது அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. டொமேட்டோ சாஸ் எடுத்து வச்சாச்சு. டிப் பண்ணி சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க இந்த கார்ன் கட்லெட்டு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.